தட்டாம்பயிறு பச்சை பயிறு புளிக்குழம்பு. உப்பு போட்டால் நல்லா பண்ணி
பிசைஞ்சிக்கலாம். இப்படி ஊற வச்சு கரைச்சிக்கலாம்.
குழம்பு வைக்கிறது தக்கன போடணும். வேணும் வந்துச்சு. குடிச்சு பாரு எப்படி இருக்குது. உரப்பு புளிப்பு உப்பு எல்லாம் சரியாக இருக்கு.
சூப்பராக இருக்குதா? புளிப்பு, உரப்பு, உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது.
எப்படி போட்டேன் இப்போ நான் என்னடா நீ இயற்கையில் தானே போட்டேன். உப்பு தக்காளி கூட போட்டதுங்கள அதே சரியாக போகும்.
இப்பயே டேஸ்ட்டாக இருக்குது. இப்பயே டேஸ்ட்டாக இருக்குது.
தட்டா பயிறு பச்சை பயிறு புளிக்குழம்பு. பயிரை வேக போட்டு ஒரு 2 பச்சை மிளகா 2 வெங்காயம் அந்த பயிர் கூட வேக போட்டுருந்தேன். அது மாதிரி தக்காளி பச்சை தக்காளியை குழம்பு வைக்கிறது அளவாக நல்லா உப்பாக போட்டு பிணைஞ்சிக்கிறணும். கொஞ்சோண்டு புளி அந்த குழம்பு வைக்கிறது தக்கன ஊற்றிக்கிறணும். மசாலா வீட்டு மசாலா போட்டு அப்படியே அதே குழம்பு தாளித்து வச்சோம்னா சூப்பராக இருக்கும்.
ஆமாத்தா.
போயிட்டு.
இந்த அங்கே கிண்ணம் இருக்கும், அதில் தாளிச்சா போதும்தா.
இது இல்லை.
ஸ்பூனா?
கருவேப்பிலை, இது கருவேப்பிலை. வேணும். இன்னும் வேணும். வெந்து வேகாம இருக்கு. வெந்து வேகும். நல்லா இருக்கா?
ம், சூப்பராக இருக்குதா.
ஆ? ஆத்தா கைமணம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா ஆண்டிபட்டி ஆத்தாளுக்கு.